مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم.
يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك.
صل على النبي وتبسم، ده النبي تبسم وتبسم، ده النبي تبسم. اللهم صل عليه.
قلبي المتيم كلما صلى عليك وسلم، ذاق السعادة مغرما يا سيدي يا محمد.
صلوا عليه شافع الأمة، بذكر الرسول تشحذ الهمة. يا ربي بجاه النبي أزيح الغمة، يا ربي بجاه النبي أزيح الغمة.
قمرون قمرون قمر سيدنا النبي قمر وجميل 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 سيدنا النبي وجميل.
محمد نبينا بنوره هدينا، من مكة حبيبي نور سطع المدينة، من صلى صلاته واتحلى بصفاته، يا بخت اللي في ظله ماشي يشفع له في مماته.
صل على محمد. السلام عليك يا رسول الله، السلام عليك يا حبيبي يا نبي الله، السلام عليك يا رسول الله، السلام عليك يا حبيبي يا نبي الله، يا رسول الله.
يا رسول الله. مولاي صل وسلم دائما أبدا على
هو الحبيب الذي ترجى شفاعته،
هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم.
مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. هو الحبيب الذي ترجى شفاعته،
هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم.
مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم.
Masjid Rahman மக்தப் மதரசா மற்றும் மஸ்ஜித் ரஹ்மான் நிஸ்வான் மதரசா ஆகிய இரண்டு மதரசாக்களினுடைய அழகிய மாணவ கண்மணிகள், குறிப்பாக நிஸ்வான் மதரசாவினுடைய தாய்மார்கள், சகோதரிகள் எல்லோரும் வந்திருக்கிறார்கள். இவ்வாண்டின் தொடக்கத்திலிருந்து கடந்த ரமலானிலிருந்து நாம் ஒரு அறிவிப்பு செய்தோம். அநேகமாய் தங்கள் இந்த ஜமாத்துக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைத்திருக்கிறேன். அறிவிப்பிலே மிக முக்கியமாக நாம் செய்தது காலை மாலை மதரசாவினுடைய அழகான அந்த விஷயங்கள். இதுல ரொம்ப நெகிழ்வான ஒரு விஷயம், மதரசா மாணவர்கள் இந்த வருடம் எந்த வருடமும் இல்லாமல் விடுமுறைகள் காலங்கள் போக சரியான முறையிலே தொடர்ந்து மதரசாவிற்கு வந்து கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு பரக்கச் செய்வானாக. ஏறக்குறைய ரமலானில் இருந்து தொடர்ந்து 2 முறை, ரமலானிலிருந்து 2 முறை பேரண்ட்ஸ் மீட்டிங்கில் வைத்தோம். இந்த ரபியுல் அவ்வலுக்கு பிறகு 2 முறை பேரண்ட்ஸ் மீட்டிங் வைத்தோம். பெற்றோர்களும் அதற்கு ஒரு பெரிய உறுதுணையாக இருந்து சிறப்பான முறையிலே நேற்றைய தினம் பரீட்சை எல்லாம் நிறைவேற்றி முடிந்தது. வருடம் வருடம் அவர்கள் சொற்பொழிவுகள், கிராத் அரங்கங்கள் எல்லாம் ஏற்பாடு செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அநேகமா இந்த மாணவ கண்மணிகள் அடுத்த வருடம் அதற்கு தயாராகிவிடுவார்கள். மாணவர்கள் பரிசு வாங்கும் பொழுதே உங்களுக்கு தெரியும், அவர்களுடைய அளவை நீங்கள் பாருங்கள்.
அவங்க அளவை பார்த்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம், இவங்கெல்லாம் இவ்வளவு விஷயங்கள் செய்திருக்கிறார்களா, பெற்றோர்களோடு சேர்ந்து இவர்கள் செய்திருக்கிறாங்களா என்று நமக்கு அப்பவே நமக்கு தெரிஞ்சிடும். அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில ஆரம்பமாக பரிசு அளிப்பு விழா துவங்குகிறது. இம்ரான் அவர்களுடைய மகனார் முகமது இசான் அவர்கள் வருகிறார்கள். சான்றிதழும் பரிசும் இன்ஷா அல்லாஹ் கொடுக்கப்படும். முதல் கட்டமாக நமது மஸ்ஜித் ரஹ்மான் பள்ளிவாசனுடைய கண்ணியத்திற்குரிய தலைவர் அல்ஹாஜ் கமால் நாசர் ஹாஜியார் அவர்கள் கொடுத்து கௌரவிப்பார்கள் இன்ஷா அல்லாஹ். முகமது இசான் தும் ஏதி ஹாஜர் ஹாஜர் அந்த பக்கம் வருங்களேன். ஜஸாக்குமுல்லாஹ். பிஸ்மில்லாஹ். இது பேரண்ட்ஸ் இன்ஷா அல்லாஹ் வாங்க வாங்க. பாரக்கல்லாஹ். ரெண்டாவது எஸ் ஹுஃபைஸ் சல்மான் பாரிசி அவர்களுடைய மகனார். சல்மான் பாரிசி அவங்க மகனார் ஹுஃபைஸ் வீர். அல்ஹம்துலில்லாஹ். அப்துல் ரஹ்மான் அவருடைய மகனார் ஆர் ரியாஸ். இவர் வரக்கூடிய டைம் என்ன தெரியுமா? பாத்துக்கங்க, இவர் வரக்கூடிய டைம் பெரியவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் இது யாரும் குறித்து தனியா சொல்லல. அதிகாலை காலை 5:30 மணி அளவில் வாங்கு சொன்னதற்கு பின்னால் சுபகுக்கு பின்னால் வரக்கூடிய மாணவர் இவர் தொடர்ந்து வருவார். இன்னும் சொல்ல போனா அந்த குளிர்காலத்துல டிசம்பர் மாசம் ஜனவரி மாசம் ஆளே இருக்க மாட்டார், வெறும் சொட்டர் மட்டும்தான் இருக்கும். உடம்பு சரியில்லாம இருக்கும். நாங்களா சொல்லுவோம் பரவாயில்ல அப்படின்ட்டு. நாரே தக்பீர். அல்லாஹ் அந்த பள்ளியோட இன்னும் பரக்கச் செய்வான். அப்துல் ரஹ்மான் அவருடைய மகனார், நீங்களே வாங்க. அல்லாஹ் பரக்கச் செய்வான் இன்ஷா அல்லாஹ். நாரே தக்பீர். அடுத்து இன்ஷா அல்லாஹ் நமது பள்ளியினுடைய பொருளாளர் முகமது கௌஸ் ஹாஜியார் அவர்கள் அடுத்து வரக்கூடிய மாணவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் பரிசு வழங்குவார்கள், சான்றிதழ் வழங்குவார்கள். ஷேக் அப்துல் காதிர் அவர்களுடைய மகனார் எஸ் முகமது ஹாசிக். நாரே தக்பீர். வாங்கிக்க வாங்கி. முகமது நிசார் அவர்களுடைய மகனார் முகமது நிஹான். அடுத்து அப்துல் மாலிக் அவர்களுடைய மகனார் முகமது யாசீன். அதே அப்துல் மாலிக் அவர்களுடைய மகளார் ஆயிஷா பாத்திமா வெளியே போயிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக நமது மஸ்ஜிதினுடைய துணை செயலாளர் ஹாஜா ஹாஜியார் அவர்கள் வருவார்கள். துவா செய்யுங்கள். அஸ்லம் அவர்களுடைய மகனார் அபி எஸ் அபி வர்றதில்லை, ஆனால் இவர் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாணவர். அல்லாஹ் அந்த பிள்ளைகளுக்கும் பரக்கச் செய்வான், அவங்க இவருக்கும் அல்லாஹ் பரக்கச் செய்வான். அல்ஹம்துலில்லாஹ். அஹமது அவர்களுடைய மகனார் ஆயிஷா.
Sabir Mohiyuddin அவர்கள் உடைய மகளார் அஃப்ரா. உமர் அவர்களுடைய மகளார் அப்துல்லா. அப்துல்லா. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து நமது மஸ்ஜிதில் தொடர்ந்து ஜும்மா மற்றும் எல்லா நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு பல்வேறு ஆர்வமான ஒரு நல்ல ஹாஜியார் அவர்கள் பாலவாக்கத்திலிருந்து ஹாஜி அவர்கள் பரிசு ஷேக் அப்துல் காதர் ஹாஜியார் அவர்கள் அடுத்து வரக்கூடிய மாணவிகளுக்கு பரிசு. உமர் அவருடைய மகனார் ஆசியா. நாரே தக்பீர். பாரக்கல்லாஹ். அமானுல்லா அவர்களுடைய மகனார் முகமது ஹபீஸ். முகமது யூசுப் அவர்களுடைய மகனார் முகமது முசம்மில். அப்துல் முசம்மில் அங்க பாருங்க, பிஸ்மில்லா. சபையை பாருங்க. நாரே தக்பீர். அல்ஹம்துலில்லாஹ். அவங்க யூசுப் பாய் வாங்க. யூசுப் பாய் அவர்களுடைய மகனார் முகமது முசம்மில். பாரக்கல்லாஹ். பிஸ்மில்லா. நாரே தக்பீர். முகமது யூசுப் அப்படியே உட்காருங்க. அவங்க மகனார் முபஷிர், முகமது முபஷிர். இருங்க. அடுத்ததாக மாணவ கண்மணிகளுக்கு மஸ்ஜிதினுடைய உறுப்பினரும் அனைத்து வக்துகள் மற்றும் எல்லா விதமான காரியங்களிலும் தொடர்ந்து ஜமாத்தில் ஈடுபடக்கூடிய ஃபைசர் ரஹ்மான் பாய் அவர்களை, பிரைட் ஸ்டீல் அவர்களை அழைத்து முகமது அன்சாரி அவர்களுடைய மகனார் ஆக்கிஃபா சனா. நாரே தக்பீர். அமீனுர் ரஹ்மான் அவர்களுடைய மகனார் முகமது ஹன்னான். அமீனுர் ரஹ்மான் அத்தா வரல, அமீனுர் ரஹ்மான் வரல, முகமது ஹன்னான் வந்திருக்கிறார். பாரக்கல்லா. அமீனுர் ரஹ்மான் எங்க போயிட்டாங்க அத்தா? பிஸ்மில்லா. நாரே தக்பீர். முகமது இக்பால் அவர்களுடைய மகனார் முகமது ரோஷன்.
மாஷா அல்லாஹ். அடுத்ததாக நமது மஸ்ஜிதினுடைய கமிட்டி உறுப்பினரும் கண்ணியத்திற்குரிய ஹாஜா பந்தே நவாஸ் ஹாஜியார் அவர்கள் மாணவர்களுக்கு பரிசு அப்துல் ரஹ்மான், எம் அப்துல் ரஹ்மான்.
முகமது அன்சாரி அவர்களுடைய மகனார் வருகிறார்கள்.
அலிஸ்லாம். பிஸ்மில்லா. அடுத்ததாக இம்ரோஸ் அஹ்மத் அவர்களுடைய மகனார் காலித் அஹ்மத். தொடர்ந்து சிறப்பான முறையிலே மதரசா மற்ற மதரசா மாணவ கண்மணிகளுக்காக பரிசளிப்பு மற்றும் ஷீல்டு நிறைவு செய்யப்பட்டுள்ளது. 2021 முதல் 2023 வரைக்கும் நடைபெற்ற நிஸ்வான் மதரசா, அந்த மதரசாவிலே தொடர்ந்து தஸ்ஹீலுல் குர்ஆன் மற்றும் ரவுலாத்துல் ஜன்னா என்கின்ற ரெண்டு கிதாப். தஸ்ஹீல் குர்ஆன் என்பது அலீஃபிலிருந்து யா வரைக்கும் இருக்கக்கூடிய தஜ்வீத் அடிப்படையிலே முழுக்க முழுக்க குர்ஆனை ஓதுவதற்கு இலகுவான ஒரு கிதாப் ஒன்று நமது மதரசாவிலே மக்தபிலும் நிஸ்வானிலும் வைத்திருக்கிறோம். அதை சரியான முறையிலே நிறைவு செய்தமைக்கு அவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் சான்றிதழ் கொடுக்கப்படுகிறது. கீழே பெண்கள் இருக்கிறதுனால ஒன்று அவர்களுடைய கணவர் இங்க இருப்பார்கள், இல்லைன்னா அவங்களுடைய தந்தை இருப்பாங்க. இருக்கக்கூடியவர்கள் தயவு கூர்ந்து சபைக்கு வந்து வாங்கி கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஷௌகத் அலி ஹாஜியார் இன்ஷா அல்லாஹ்.
பள்ளப்பட்டி அவர்கள் அந்த பரிசை வழங்குவார்கள், சான்றிதழ் வழங்குவார்கள். முகமது யாசின் அவர்களுடைய மனைவி ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் அவர்கள் தஸ்ஹீல் குர்ஆன் சான்றிதழ். அல்லாஹ் பிச்சை அவர்களுடைய மனைவியார் நபீசா பீவி. அடுத்ததாக உமர் அவர்களுடைய மனைவி தியா. முகமது ரஃபி அவர்களுடைய மகளார் ஃபௌசியா. ரஃபி பாய் வந்திருக்காங்களா? முகமது ரஃபி. முகமது அக்பர் அலி அவர்களுடைய மனைவி ஷர்மிளா. அக்பர் அலி அஜர் வாங்க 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 மகன் வாங்க. என்ன?
இவங்கதான் யாரு? மாமா கையிலே வாங்கிட்டாங்க. மாஷா அல்லாஹ், பரக்கல்லா, ஜஸாக்கல்லா. இன்னும் ஒரு ரெண்டே தான். ரவுலாத்துல் ஜன்னா நிறைவு செய்தது முகமது அலி ஜின்னா அவர்களுடைய மனைவி உம்மு சலமா. முகமது அலி ஜின்னா அவங்க உறவுகள் வந்திருக்காங்களா? உமர் அவர்கள், யூசுப் அவர்களுடைய மனைவி ரசியா பேகம், யூசுப், முகமது அக்பர் அலி, மறுபடியும் ஆயிஷா ரஸ்மியா. வாங்கம்மா, மற்றவங்க எல்லாம் கீழே இருக்கிறாங்க, வர முடியல நாங்க.
ரசியா.
ஆயிஷா ரஸ்மியா. பிஸ்மில்லா. ரவுலாத்துல் ஜன்னா பாடல்கள் நிறைவு செய்ததற்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். வாழ்த்தியும் துவா செய்ததற்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கசீரா ஃபித்தாரை. அல்லாஹ் மென்மேலும் இந்த பிள்ளைகளுக்கும் இந்த பெண்களுக்கும் மார்க்க கல்வியில் அல்லாஹ் சிறக்க செய்து இன்னும் நம்முடைய மஸ்ஜித் ரஹ்மான் மக்தப் மற்றும் நிஸ்வான் மர்சாவில் அடுத்த ஆண்டு ரமலானிற்கு பின்னால் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நடைபெறும்.